பெரியோர்களே, தாய்மார்களே, வழக்கம் போல பஞ்சாயத்து தேர்தல் வராதுன்னு நினைச்சோம். ஆனா வழக்கத்துக்கு மாறா ஏனோ தேர்தல் வந்துருச்சு. அதுல வழக்கம் போல தலைவர் பதவிக்கு யாரும் போட்டி போடாதனால நம்ம அரமனையே வழக்கம் போல தலைவர் ஆயிட்டாரு. அதனால இப்ப வழக்கம் போல தாரதப்பட்டோட நன்றி சொல்றதுக்கு வந்துட்டு இருக்கிறாரு. எல்லாரும் கும்பிடுங்க.
மச்சான் மச்சான், தங்கச்சி புருஷனுக்கு வழி விடாம தப்பட்டையா தட்டிட்டு இருக்கீங்க. போ போன குட்டி குடியா மைக்கு. மாப்ள good morning. Silence. Mic setting one two three four four three five two five three four two. இன்றைய தினம் அலங்கார தேரிலே ஆனந்த பவனி வரும் என்ற அரமண மச்சானின் ஒரே தங்கையின் ஒரே கணவனான மயில்சாமி ஆகிய நான் இந்த பெரிய மாலையுடன் இப்ப வந்திருக்கேன். மைக்கப்படியா மச்சான், மாலைய குனிஞ்சு வாங்கிக்கிறீங்களா இல்ல குச்ச போட்டுமா? மாலைய வேணாங்கிறீங்களா? மாப்பிள்ளைக்கு போட்டுறேன். மாப்பிள மாப்பிள நீங்க நல்லா இருக்கு மாப்பிள, நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியும். அடுத்த மாசம் வர மாப்பிள, அரிசி பருப்பு புளி எல்லாம் கொடுத்துருங்க மாப்பிள. மாப்பிள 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 நல்லா இருக்கு மாப்பிள. மாப்பிள மச்சான் தூக்குறாங்க மச்சான், மச்சான் தூக்குறாங்க மச்சான். மச்சான் வீட்டுக்குள்ள தான் விட மாட்டேங்கிற, ஊர்வலத்தையே பார்க்க விட மாட்டேன் மச்சான். மச்சான் மச்சான்.
வணக்கம், நான் இந்த ஊருக்கு வந்திருக்கிற புது டாக்டர்.
வணக்கம். புதுசா வந்துக்கிற டாக்டர் மணி வந்து மூணு நாள் ஆச்சு. சமாச்சாரத்தை சொல்ல மணி.
ஹாஸ்பிட்டல் திங்ஸ் எல்லாம் கணக்குல குறையுது. கேட்டா சரியான ரெஸ்பான்ஸ் இல்ல. மருந்து மாத்திரையை கூட திருடிட்டு போயிடுறாங்க. பாருங்க, கட்டில் மெத்த கூட காணாம போயிடுச்சு. எனக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. இந்த ஊருக்கு நீங்க தான் சீஃப்னு சொல்றாங்க. சோ உங்ககிட்ட ரிப்போர்ட் பண்ண வந்தேன். ப்ளீஸ் கொஞ்சம் கவனிங்க.
சாமியே அபராதம் எடுத்து வந்து தண்டிச்சாலும் சரி, இல்ல சர்க்காரு அபராதம் போட்டு தண்டிச்சாலும் சரி, திருட்டு பசங்க திருந்தவே மாட்டானுங்க. கணக்கே அந்த புள்ளகட்ட என்னென்ன பொருள் வேணும் லிஸ்ட் கேட்டு எழுதி நாளைக்குள்ள பார்த்து ஏற்பாடு பண்ணிரு. நீ புறப்படு மணி.
ரொம்ப thanks. But இன்னொரு விஷயம், நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. ஆனா இந்த மாதிரி அயோக்கிய பசங்களை எல்லாம் எதுக்கு வேலைக்கு வச்சிருக்கீங்க?
ஐயோ மாட்டி விட்டானே.
ஆமா, நீ யாரையுமே சொல்ற?
அந்த வண்டி ஓட்டுறானே அவன் தான். நான் இந்த ஊருக்குள்ள வரும்போது என் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டான்.
ஐயோ ஐயோ அப்பா தெரியாம பண்ணிட்டேப்பா.
தனங்கெல்லாம் காரி துப்புற மாதிரி விடியற வரைக்கும் ஊர் திண்ணையில முட்டி போடுறான்னு எங்க அப்பா சொல்லிட்டாரு. கைய வேற கட்டி போட்டுட்டாரு. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேங்க, நீங்க பொம்பளைன்னு தெரிஞ்சிருந்தா என் மூச்சு காத்து கூட உங்க மேல பட்டிருக்காரு தெரியுங்களா? ச்சே, சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன், கவனிச்சுட்டு பொம்பளைங்கிறதே கவனிக்காம விட்டேன்.
முதல்ல கீழே இறங்குங்க.
எதுக்குங்க?
கையில காயம் பட்டிருக்கு, மருந்து போடணும்.
கோ, என்ன பழி வாங்குறதுன்னே முடிவு பண்ணிட்டீங்களா? மருந்து கட்டோட வீட்டுக்கு போன மறுபடியும் மொட்டை அடிச்சு என் தலைய புடிச்சு செவுத்துல நச்சு நச்சுன்னு இடிச்சிருவாரு எங்க அப்பா. இந்த பாருங்க, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. உங்களுக்கு பெரிய கும்பிடு போடுறேன். ஆமா,
அவர்தான் உங்க அப்பான்னு எனக்கு தெரியாது.
அது நான் ரொம்ப அழகா இருக்கேனா, அதனாலதான் உங்களால கண்டுபிடிக்க முடியல.
Anyway, it's my mistake. I'm sorry.
உங்களுக்கு பேண்ட்டை விட சாரி தாங்க நல்லா இருக்கு.
Thanks.
நம்ம பேர் முத்துவேலுங்க, உங்க பேரு?
Nirmala.
Nirmala. பரவாயில்ல, சுமாரா இருக்கு. ஒரு உஷா கிஷான்னு வச்சிருக்க கூடாது. சரி, இனிமே மாத்தவா முடியும்.
நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, கைக்கு மருந்து போடணும். Good night.
ஏங்கப்பா, ஆல் இண்டியா ரீதியில இப்படி கும்முன்னு ஒரு கட்டையை நான் பார்த்ததே இல்லை. எப்படி இவங்களை செட்டப் பண்ணிட்டா என் பாரமே குறைஞ்சிரும். நீங்க முதல் போங்க. எங்கோ, நான் பிறந்ததுல இருந்து எவ்வளவோ நர்ஸ் இங்க வந்திருக்காங்க. ஆனா இவ்வளவு பெரிய கந்த துணியை வச்சு இவ்வளவு பெரிய கட்டை எவ்வளவு கட்டினதுல. நீங்க ரொம்ப பெரிய டாக்டர், உங்களுக்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸ்ங்க.
It's my duty, no formalities.
You are very very beauty.
ஆமா, இந்த கீழ்பேட்டைக்கு வழி தெரியுமா?
கீழ்பட்டி என்னங்க, கீழ்பட்டி மேல்பட்டி நடுப்பட்டி வரைக்கும் எல்லாமே நமக்கு அத்துப்படி. குடுங்க ட்ரங்க் புட்டிய. வாங்க, பின்னாடியே வாங்க.
மிஸ்டர் முத்துவேல், உங்க அப்பா ரொம்ப கோவக்காரரா?
ஆமாங்க, அதுக்கு ஏழு எட்டு காரணம் இருக்குங்க.
அதுக்கு என்னங்க காரணம்?
என்னங்க, ஒண்ணு, எங்க அப்பனுக்கு சக்கரை வியாதி. ரெண்டு, கொஞ்சம் ரத்த கொதிப்பு. மூணு, வயசாயிடுச்சா நரம்பு தளர்ச்சி. நாலு, இதுக்கெல்லாம் நான் தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்காரு. அஞ்சு, அவர் அப்பா அவரை அடிச்சு வளர்த்துட்டாரா, அதனால அதை காப்பி அடிச்சு என்ன அடிக்கிறாரு.
பொதுவா இந்தியால இருக்கிற அப்பாக்களே இப்படிதாங்க. வெல், நீங்க எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் படிச்சிருக்கேங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
குழந்தை குட்டி இல்ல? டியூப்ல கியூப்ல ஏதாவது பெத்து வச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா ஒண்ணுங்க, உங்களை கட்டிக்க போறவன் வேலைக்கே போக வேண்டியதில்லை, ஜாம்னு உட்கார்ந்து சாப்பிடலாங்க.
இப்பதானே தெரியுது உங்க அப்பா உங்களைய செம்மையா உதைக்கிறாருன்னு.
அதாங்க.
முதல்ல இத புடிங்க. இத பாருங்க, வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடுறதுனாலதான் உங்க அப்பா உங்களை ஒரு மனுஷனாவே மதிக்கிறது இல்ல. நம்ம ஊர்ல தாங்க அப்பா பணக்காரா இருந்தா போதும், பசங்க ஒரு வேலையும் செய்யாம ஊரை சுத்திக்கிட்டு இருக்கிறதே கௌரவமா நினைக்கிறாங்க.
ஓஹோ,
You see, மேல்நாட்டுல எல்லாம் எவ்வளவு பணம் இருந்தாலும் தனக்குன்னு ஒரு வருமானத்தை உண்டாக்கிக்குவாங்க தெரியுமா?
நமக்கெல்லாம் எதுக்குங்க வருமானம்?
ஏ
அதோ தெக்க தெரியுது பாருங்க தென்னந்தோப்பு, அதெல்லாம் நம்மளுதுங்க.
ஓஹோ,
இதோ வடக்க தெரியுது பாருங்க வாழைத்தோப்பு, அதுவும் நம்மளுதுங்க. எல்லாம் மொத்தமா ஒரு ஐநூறு ஏக்கரா தேருங்க.
இப்படி ஊர்ல இருக்கிறதெல்லாம் காட்டி உங்களுதுன்னு பெருமைப்படுறீங்களே, அது பெருமை இல்லைங்க. உங்க பேர்ல என்ன இருக்கு?
என் பேர்ல என் பேர்ல சுயமா நான் சம்பாதிச்சது எஸ்எஸ்எல்சி சர்டிபிகேட் ஒண்ணுதாங்க. அதனாலதான் அதுக்கு பூஜை பண்ணி பூ பொட்டெல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க.
இப்படி கோமாளித்தனமா பேசி பேசி உங்க வாழ்க்கையே கோமாளித்தனத்துல முடிய போகுது பாருங்க.
ஐயோ, என்ன குழப்புறீங்களே, இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்றீங்க?
சுயமா சம்பாதிங்க, அதுதான் சுய மரியாதைன்னு சொல்றேன்.
சம்பாதிக்கிறதா? நான் வேலை கிளைக்கு போன எங்க அப்பா என்ன தூக்குல தொங்க விட்டுருவாரு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் செய்ய மாட்டாரு. முதல்ல நீங்க சம்பாரிச்சு காட்டுங்க, அப்புறம் பாருங்க உங்க அப்பா உங்களை எப்படி மதிக்கிறாருன்னு.
நீங்களே சொல்லிட்டீங்களே. ஓகே, நாளையில இருந்து பாருங்க. இந்த வானத்து மேல சத்தியமா சொல்றேன், நாளையில இருந்து வேலைக்கு போறேன். இந்த மலை மேல சத்தியமா சொல்றேன், நாளையில இருந்து வேலைக்கு போறேன். இந்த பூமி மேல சத்தியமா சொல்றேன்.
ஓம் கணேசா, யானை முகத்தோனே, இந்த லாரியையும் என் நாலாவது ஒய்ஃபு நாகலட்சுமியும் வச்சு ஒரு புரட்சிகரமான புது வாழ்க்கையை தொடங்க போறேன். இடையில பிரேக்கு கிரேக்கு போட்டு இடைஞ்சல் பண்ணிடாத. ஓம் விநாயகா, ஓம் விநாயகா.
தேங்காய் உடைச்சாச்சு.
அண்ணா தேங்காய் தேங்காய் பொறுங்க, எடுங்கண்ணா எடுங்கண்ணா.
டேய், பொறுக்கு, பெருசு எனக்கு பெருசு.
எழுதுகிறா எழுதுகிறானா அந்த தேங்காய நான் துவையலச்சி திங்காம இருந்தேன், அதுக்கு இடைஞ்சலுக்கு வந்துட்டீங்களா? எழுதுங்கடா.
வணக்கம் முதலாளி. புதுசா வாங்கின லாரிக்கு டிரைவர் வேணும்னு கேட்டீங்கல்ல, அதான் வாட்ட சாட்டமான ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
அம்மா. ஓஹோ, ஏன் நாகலட்சுமி வெளியே வந்துடாத, கவிடுவான் போல இருக்கு. ஏன் லோட்டா, சரியான தேங்காய் புரிச்சிய கூட்டிட்டு வந்திருக்க.
இல்ல முதலாளி, முதலாளி லாரிய விட்டு கீழே இறங்குனா தான் தேங்காய் பொறுக்குவார். ஏறி உட்கார்ந்தாருனா எத்தனை வண்டியை வேணாலும் ஓட்டுவார்.
ஓஹோ
ஓட்டும் போது லாரி நின்னு போனா பின்னால இருந்து தள்ளியாவது எப்படியாவது செட்டுக்குள்ள சேர்த்திடுவார்.
ஓஹோ, முன்னாலையும் முன்னாலையும் டபுள் யூஸுக்கு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கியா? எதுக்கு ஒரு இன்டர்வியூ வச்சிருவோம். லைசன்ஸ் இருக்குதா?
அண்ணா அந்த லைசன்ஸ் எப்படி கொடுங்க.
டேய், இது பத்தாவது கிளாஸ் சர்டிபிகேட் தான். எனக்கு தான் லாரியே ஓட்ட தெரியாது, எப்படி லைசென்ஸ் இருக்கும்?
அண்ணா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அவன் ஒரு சரியான கை நாட்டு, ஆனா இங்கிலீஷ் பேசுவான். இங்க இத வச்சு சமாளிச்சுக்கலாம். லாரிய நான் ஒட்டி சமாளிச்சுக்கிறேன், கொடுங்க. முதலாளி இந்தாங்க லைசன்ஸ்.
லைசன்ஸ் எல்லாம் பெருசு பெருசா இருக்குது, நிறைய ஓட்டி இருப்பார் போல இருக்கு.
நான் தான் அப்பவே சொன்னனே முதலாளி. இத பாருங்க, இது முத்தம்மா, இது பொன்னம்மா, இது கண்ணம்மா, அத்தனையும் நம்ம அண்ணன் ஓட்டுனது. எல்லாம் லாரி சர்வீஸுங்க.
ஓஹோ, ஆமா, இது என்ன முட்டை?
ஆமா, கொஞ்சம் இருங்க, கேட்டுட்டு வந்துடுறேன்.
ஓ
அண்ணே, இது என்னென்ன முட்டை?
என்றா? டேய், அது நான் கணக்குல வாங்கின மார்க்குடா.
நானே பரவாயில்ல போல இருக்கு, ரெண்டு வாங்கியிருக்கேன். விடுங்க, நான் சமாளிச்சுக்கிறேன் முதலாளி. அது நம்ம மம்மது பாய் முட்டை கம்பெனியில லாரி ஓட்டுற போது கிடைச்ச முத்திரை. சாம்பியன் டிரைவர் முட்டை முதலாளி.
ஓஹோ, முட்டை கம்பெனிலே லாரி ஓட்டி பழக்கம் இருக்குடா. அப்ப தம்பி லாரிய சேப்பாட்டா ஓட்டுவார். டேய் லோட்டா,
ம்,
இந்தா என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல ஆனந்த கண்ணீரைத்தான் எதிர்பார்க்கிறேன்.
கவலைப்படாதீங்க முதலாளி, உங்க கண்ணுல கண்ணீரை வரவழைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு.
By by. டேய், ஒன்பது பத்தரை ராகு காலண்டா, அதுக்கு முன்னால லாரியில ஏறுங்க.
சரி முதலாளி.
ஜாதகம் பார்த்தா கூட இவ்வளவு பொருத்தமான டிரைவர் கிடைக்க மாட்டான். I am very lucky, I am very very lucky.
ஐயோ, என்னடா ஒண்ணுமே புரியல. டேய், நெசமாவே ஓட்ட தெரியுமா?
கவலையே படாதீங்க அண்ணே, கண்ணு மாதிரி ஓட்டுறேன்.
ஆ. ஆ.
ஏத்தாப்புல வர்றது மட்டும் கரெக்டா சொல்லுங்க, பஞ்சா பறந்துடுறேன். தைரியமா இருங்க அண்ணே.
ஆ.
உங்க நர்ஸு டாபு என்ன சொல்லி இருக்குது? தள்ளுங்கண்ணே, தள்ளுங்க.
ஆ.
அண்ணா, இதுல எதன அமுக்கிறது?
ஆ. டேய்.
ஏன் டாக்டர், நானும் ரெண்டு மூணு நாளா பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப டல்லா இருக்கீங்களே. யாரையாவது லவ் கிவ் பண்றீங்களா?
Mind your business.
அடுத்த பேஷண்ட் பண்ணையார் பிள்ளை.
அவர் எதுக்கு எங்க வந்தாரு?
ம், கூப்பிடுறேன், அவரையே கேளுங்க.
ஏய், நீ வெளியே போயிரு, நான் கூப்பிடும்போது அவர் உள்ள அனுப்பு.
நீ இவனை உன் கணவனாக ஏற்றுக்கொள்கிறாயா மேன்?
நோ, ஓ நோ. எஸ், நான் இவரை கணவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
வணக்கம், நமஸ்தே, நமோஷ்கார். ஆஹா, ஆதி பராசக்தி, மீண்டும் சக்தி, சக்தியோ சக்தி. வணக்கம். யாம் சத்திய தத்துவ முத்துவேல் அடிகளார்.
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
ம் சட்டை காவி, வேட்டி அதுவும் காவி, கொட்டை ருத்ராட்ச கொட்டை, சொம்பு காலையில காட்டுக்கு போறதுக்காக சொம்பு, ஜபதண்டத்துக்கு ஆர்டர் பண்ணிருக்கேன். அது வர வரைக்கும் டெம்பரரியா அந்த முத்துவேலுக்கு இந்த உண்டி வேலே போதும். சொல்லுங்க, எங்க படுக்கணும்?
எதுக்கு?
கால் தோல்வி, காசிக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன். டிக்கெட் வாங்குறதுக்கு காசு இல்ல. கருத்தாட ஆபரேஷன் பண்ணா நூத்தி ஐம்பது ரூபாய் பணம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நான் இங்க வந்தேன். இங்க படுக்கலாமா? அடியே, நீங்க படுக்கலாமா?
உங்களுக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெத்துக்கலாங்கிற ஆசையெல்லாம் இருக்குதா இல்லையா?
இருக்குதே, நிறைய இருக்குதே. ஒரு குழந்தை இல்லைங்க, பத்து குழந்தைங்க பெத்துக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா அந்த பத்து குழந்தைக்கு நீங்க தான் அம்மாவா இருக்கணும்னு ஆசையா இருக்கே. முடியுமா? முடியாது. நீங்க தான் சாமியாராக போறீங்களே. வேண்டாங்க, வேண்டவே வேண்டாங்க. உங்களை தவிர வேற எந்த பொண்ணு மூலமாவும் எனக்கு குழந்தை வேண்டாங்க. தயவு செய்து எனக்கு ஆபரேஷன் பண்ணுங்க. காலை நீட்டி படுத்துக்கிறேன்.
உங்களுக்கு கருத்தடையெல்லாம் பண்ண முடியாதுங்க.
ஏங்க ஏங்க பண்ணக்கூடாது?
இல்ல, நமக்கு பத்தெல்லாம் வேண்டாங்க. அட்லீஸ்ட் ரெண்டு குழந்தையாவது பிறக்கணும்ல.
கம்மு புள்ளரிக்குதே கரையிலா.